வணக்கம் நண்பர்களே, உங்கள் எஸ் என் tamil ஆஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நட்சத்திரம் ஜோதிடத்தில் ரொம்பவே மர்மமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுற ஆயில்யம் நட்சத்திரம் பத்தி தான். ஆயில்யம், அதை கேட்டாலே ஒரு ஆழமான சிந்தனை வரும். கடகராசியின் கடைசி கட்டம் இது. புதனின் ஆதிக்கமும் சந்திரனின் ராசியும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? இவங்க மனசுல இருக்கிற எண்ணங்கள் என்ன? ஏன் இவங்க எடுத்த காரியத்தை சொன்ன முறையில் முடிக்கும் வல்லமை பெற்றிருக்காங்க? ஏன் சில சமயங்கள்ல கடுமையான வார்த்தைகளை பேசுறாங்க? இந்த ஒரு மணி நேரத்துல ஆயில்யம் நட்சத்திரத்தோட ரகசியங்களை அதோட நான்கு பாதங்கள் வரைக்கும் ஆழமா பார்க்கலாம். ஆயில்யம் அடிப்படை தகவல் என்னவென்றால், முதல்ல ஆயில்யம் நட்சத்திரத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரம் ஆயில்யம், ராசி கடகம், நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரன், சின்னம் பாம்புச்சுருள். புத்தியை தரக்கூடிய புதனும் மனதை ஆளக்கூடிய சந்திரனும் சேரும்போது ஆயில்யக்காரர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்களை பெற்றிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்கள் ரொம்பவே சுவாரஸ்யமானது. பொருள் சேர்க்கையில் விருப்பம். இவங்களுக்கு பொருள் சேர்க்கையிலும் செல்வத்தை குவித்து வைப்பதிலும் அதிக ஆர்வம் இருக்கும். இவங்க பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் அதை முதலீடு செய்வதற்கும் வல்லவர்கள். ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா அதை சொன்ன முறையில் நிறைவாக முடிக்கும் திறன் கொண்டவர்கள். இவங்க வேலையில எந்த குறையும் இருக்காது. புதனின் ஆதிக்கத்தால் இவங்க பல்வேறு திறமைகளை கொண்டிருக்காங்க. எந்த ஒரு புதிய விஷயத்தையும் சுலபமா கத்துப்பாங்க. கட்டுப்படுத்தும் இயல்பு. இவங்கள் பிறரை கட்டுப்படுத்துவதில் விருப்பம் கொண்டவர்கள். தான் சொல்வதுதான் சரியாக இருக்க வேண்டும் என்றும் நினைப்பாங்க. இதுக்கு காரணம் இவங்களோட அறிவு திறனும் சந்திரனின் ஆளுமை மனப்பான்மையும் தான். இவங்க எண்ணிய வாழ்க்கையை எண்ணிய விதமாகவே வாழக்கூடியவர்கள். இவங்க விரும்பினது இவங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தன்னுடைய பெற்றோர் மீது அதிக பாசமும் விருப்பமும் கொண்டவர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தோட இன்னொரு பக்கம் இவங்களோட பலவீனங்கள். இந்த இரட்டை முகம் ஏன் இருக்குன்னு பார்க்கலாம். இவங்க சில நேரங்கள்ல கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள். மனதில் உள்ளதை அப்படியே நேரடியாக பேசுவதால் அது பிறரை காயப்படுத்தலாம். பிறரை ஏளனம் செய்யும் இயல்பு இவர்களிடம் இருக்கும். தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் மற்றவங்களை சாமர்த்தியம் இல்லாதவங்க போல நினைக்க தோணும். எவ்வளவுதான் கடுமையாக இருந்தாலும் தர்ம நியாயத்தை கடைபிடிப்பதில் இவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அநீதியை பார்த்தால் சும்மா இருக்க மாட்டாங்க. செலவு செய்வதில் ரொம்பவே திட்டமிட்டு செயல்படுவார்கள். வீண் செலவுகளை செய்ய மாட்டாங்க. பணத்தை எங்க முதலீடு செய்யணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. வெளி உலகத்துக்கு ரொம்பவே வலிமையா தெரிஞ்சாலும் இவங்க மனதுல ஒரு விதமான துன்பத்தையும் கொண்டிருப்பாங்க. அதனால்தான் இவங்க தனிமையை விரும்புவாங்க. ஒரு நட்சத்திரத்தின் பாதங்கள் மாறும்போது அதோட குணங்களும் தனித்துவமா மாறும். ஆயில்யத்தின் நான்கு பாதங்கள் என்னன்னு பார்க்கலாம்.
ஆயில்யம் முதல் பாதம், குருவின் அம்சம், வீரம், வாக்குபலிதம். இவர்கள் வீரமுடையவர்கள், சாமர்த்தியசாலிகள். ஆராய்ச்சி பணிகளில் விருப்பம் அதிகம். இவர்களிடம் வாக்குபலிதம் அதிகமாக இருக்கும். சொன்னது பலிக்க வாய்ப்புண்டு. ஆயில்யம் இரண்டாம் பாதம், சனியின் அம்சம், சுகபோக ஆசை, முன்கோபம். இவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழ ஆசைப்படுவார்கள். விரும்பியதை அடைய எதையும் செய்ய துணிவார்கள். தவறை கூட நியாயப்படுத்துவார்கள். முன்கோபம் அதிகமாக இருக்கும். ஆயில்யம் மூன்றாம் பாதம், சனியின் அம்சம், கர்வம், தன்னைத்தானே கெடுத்தல். இவர்களிடம் கர்வம், கோபம் அதிகமாக இருக்கும். சில சமயங்களில் தீய வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னைத்தானே கெடுத்துக்கொள்ளும் இயல்பு கொண்டிருப்பாங்க. இவங்களுக்கு மெதுவான போக்கு இருக்கும். ஆயில்யம் நான்காம் பாதம், குருவின் அம்சம், அசட்டு நம்பிக்கை, அறிவாளி. இவர்கள் அறிவாளிகள். ஆனாலும் சில சமயங்கள் அசட்டுத்தனமான நம்பிக்கைகள் கொண்டிருப்பார்கள். சொத்துக்களை அழிக்கும் இயல்பு இருக்கும். எதற்கும் அஞ்சாதவர்கள். இவர்களிடம் எதிர்மறை எண்ணம் அதிகம் இருக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் புத்திசாலித்தனம், பொருள் சேர்க்கும் வல்லமையை மற்றும் தர்ம நியாயம் என பல நல்ல குணங்களை கொண்டவர்கள். அதே சமயம் பிறரை கட்டுப்படுத்துவது, கடுமையான வார்த்தைகள் பேசுவது போன்ற பலவீனங்களையும் கொண்டிருப்பார்கள். சந்திரனின் ஆதிக்கத்தால் மனதை கட்டுப்படுத்தவும், புதனின் ஆதிக்கத்தால் வார்த்தைகளை கவனமாக கையாளவும் பழகினால் இவர்கள் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி அடையலாம். உங்கள் ராசியின் நட்சத்திரத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்வது உங்களின் பலம் மற்றும் பலவீனத்தை தெரிந்து கொள்ள உதவும். இந்த ஆயில்யம் நட்சத்திர குணாதிசயங்களை பற்றி உங்கள் கருத்து என்ன? உங்களில் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விரிவான காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பாக்கத்தில் வேறு ஒரு நட்சத்திரத்தின் ரகசியங்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.